எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த தளத்தில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் சான்றோர்களுக்கும் இனிய காலை வணக்கம். நாம் திருவெம்பாவை பாடலுக்கான ஞான மெய்ப்பொருளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நேற்று மார்கழி 1 திருவெம்பாவை பாடல் 1 பார்த்தோம். இன்று மார்கழி 2 திருவெம்பாவை பாடல் 2. பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதா ரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லைச் சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார் யாம் ஆரேலோர் எம்பாவாய். செவ்விய அணிகலன்களை அணிந்திருக்கக்கூடிய பெண்களே, இரவும் பகலும் நாம் பேசும்போது எப்பொழுதும் என் அன்பு மேலான ஒளிப்பிளம்பான இறைவனுக்கே என்று சொல்கின்றோம். அப்படிப்பட்ட நீ எப்பொழுது இந்த மலர்கள் நிறைந்த படுக்கையின் மீது விருப்பம் வைத்தாய்? அதை நீ சொல்ல வேண்டும். உறங்கிக் கொண்டிருக்கும் பெண்களை பார்த்து விழித்தெழுந்த பெண்கள் இவ்வாறு கேட்கிறார்கள். நங்கையர்களே, சீச்சி, நீங்கள் சிரித்து கொண்டு பேசும் மொழிகளில் இவையும் இருக்கிறதா? நீங்கள் விளையாடி ஏசுவதற்கு இதுவா சமயம்? பிற பெண்களோ, எமது கண்பாவை போன்ற தோழிகளே, இப்படி தூக்கத்தில் குளறக்கூடாது. விண்ணோர்கள் வழிபட அவர்களுக்கு தோன்றாத திருவடிகளை நமக்கு தந்தருள வந்திருக்கக்கூடிய குருவாகிய சிவலோகநாதனாகிய சிற்றம்பலத்தில் ஞான சபையை கொண்ட சிவபெருமானுக்கு நம் அன்பு எவ்வாறு இருக்க வேண்டும் தெரியுமா? நாமெல்லாம் யார்? அவனது அடிமைகள் அல்லவா? நன்றாக சிந்தியுங்கள். நான் சொல்வதை கேட்டு உறக்கம் நீங்கி எழ வேண்டும் என்று சொல்வதாக இந்த பாடல். இந்த பாடலுடைய ஞான மெய்ப்பொருள் என்னவென்றால், பெண்கள் தங்களுக்குள் உரையாடலாக இந்த பாட்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் முதல் வரி பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் என்பது. திருவடிகளுக்குள் இருக்கக்கூடிய ஜோதியை மும்மலங்கள் மறைத்து கொண்டிருக்கக்கூடிய அதுதான் பாசம் என்று சொல்கின்றார். அந்த பாசம் இருக்கின்ற காரணத்தால் பரஞ்சோதியாகிறவனை நாம் காண முடியாமல் இருக்கிறது. அடுத்ததாக நேரிழையாய் என்று சொல்கிறார். கண்மணிக்கு ஆதாரமான ஆபரணமாக இருக்கக்கூடியது நம்மளுடைய திருவடிகள் தான். திருவடிகளுக்கு ஆபரணமாக இருப்பது கண்களுடைய பார்வை சக்திகள் தான். இதுதான் நேர் இளையீர், நேர் இளையாய் அப்படின்னு சொல்றார். அப்ப ரா பகல்ல பேசுறப்ப மாணிக்கவாசகர் சொல்றது இரவிலும் பகலிலும் பேசுவது என்று பொருள் எடுத்துக்க கூடாது. அது இரவும் கிடையாது, பகலும் கிடையாது. இரவு பகலற்ற நேரம், ரா பகலற்ற நேரம். இந்த ரா பகலற்ற இடத்துல தான் இறைவனோடு நம்மளால பேச முடியும். ஏன்னா அது அவனுடைய வாழ்விடம். இந்த ரா பகலற்ற இடத்தில் தவம் செய்வது எப்படிங்கிறது தனியாக நம்மளுடைய யூடியூப் சேனலில் நான் ஆடியோ பேசியிருக்கேன். 1 மணி நேரம் இருக்கும். அதை இன்னும் விவரமாக தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் அங்கே போய் அதை கேட்டு பயன்பெறலாம். இந்த ரா பகலற்ற இடம் எங்கே இருக்கிறது அப்படின்ட்டு நமக்கு தெரிஞ்சாதான் நம்மளால் அந்த இடத்துக்கு போக முடியும், அதை பற்றி நம்ம பேச முடியும். அதை உங்களுக்கு கிடைக்கின்ற ஞான சர்க்குரு உங்களுக்கு அதை பற்றி விவரமாக சொல்லித் தருவார், உபதேசமாகவும் அருள்வார். உலக உயிர்களுடைய ஞான வேட்கைக்காக இங்கே அந்த பிரம்மஞான ரகசியத்தை வெளிப்படுத்துகிறோம். நன்றாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் எமது அன்பு சகோதர சகோதரிகளே, சான்றோர்களே. கந்தர் அலங்காரத்தில் அருணகிரிநாதர் செய்யுள் 74 இவ்வாறு சொல்றாரு இந்த ராப்பகலை பத்தி. அறாப்புனை வேணியின் செய்யுறல் வேண்டும், அவிழ்ந்தவன் பார் குறாப்புனை தண்டையும் தாடுழல் வேண்டுவம் கொடி ஐவர். பராக்கரல் வேண்டு மனமும் பதைப்பரல் வேண்டுமென்றால், பராக்கரல் வேண்டு மனமும் பதைப்பரல் வேண்டுமென்றால் ராப்பகல் அற்ற இடத்தே இருக்க எளிதல்லவே. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நீங்கள் வழிபடணும், பார்க்கணும், பிரார்த்திக்கணும். அவர்கிட்ட வேணுங்கிற வரத்தை நீங்கள் வாங்கி கொள்ளணும்னா ராப்பகலற்ற இடத்துல தான் நீங்கள் இருக்கையை அமைச்சுக்கணும், அங்கே தான் நீங்கள் இருக்கணும். அது அவ்வளவு எளிதல்ல, ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறார். இது அருணகிரிநாதருடைய வாக்கு. அப்படின்னா ராப்பகலற்ற இடம் ஒன்று இருக்குது நம்மளை ஊர்ஜிதமாவது இல்லை. அப்போ அதை நம்ம அடைய வேண்டியது மிக மிக அவசியம் ஞானத்திற்காக. அதனை அடைஞ்ச பின்னாடி கடவுளோட அருளை நம்ம பெறணும். அது அப்படி பெற்றால்தான் நம்மளால் பிரம்ம ஞானத்தை அடைய முடியும். திருப்படிகளை முன்ன தொழ தெரியணும். அந்த ஐம்பொறிகளும் அதனுடைய புலன்களில் நிறைமுறை இல்லாமல் செல்லக்கூடிய பராக்கற்று நிறைமுறை தெளிவு நிற்கணும். அதாவது எதையும் பராக்கு பார்த்துட்டு இடது போகாமல் வலது போகாமல் சரியான ஒரு இடத்தை நோக்கி பயணம் பண்ணுறதாக அது இருக்கணும் அந்த ஐம்பொறிகள். அப்போ மனமும் எந்தவித சலனமும் இல்லாமல் அமைதி பெறுகின்ற மாதிரி நம்ம நன்றாக அறிந்து கொள்கிற வகைக்கு தக்க மனம் சலனம் இல்லாமல் இருக்கணும். இப்படி என்போல் இருக்கக்கூடிய என்னுடைய எலும்புகளுக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த அன்பானது உருகி உருகி பக்குவப்படணும். அப்ப அருளோடு கூடி குழைந்து நிறை பெற்று நான் முழுமை அடைகின்ற போது அங்கு இறைவனுடைய கழல் பேசும் காலம், எனக்கு அங்கு தெரிய வரும். அப்ப கழல் பேச கேட்பதே திருவடி தொழுதல் அப்படின்னு பேர். அப்ப ராப்பகலற்ற இடமாகிய புகலிடத்தை அடையும் போது நம்ம மரணமில்லாத பெருவாழ்வு என்று சொல்லக்கூடிய அந்த விமல உடலை, மலங்களற்ற தேகத்தை நாம் பெறுகின்ற போது அப்பொழுதுதான் இறைவனுடைய கழல் பேசுகின்ற காலம் அந்த இடத்துல உண்டாகும். இந்த இடத்துல ஒலிக்கின்ற அந்த நாதமான கிண்கிணி ஓசை இருக்கிறதே, அது ஓயாம சதா ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த ஒலியை கேட்பதை தான் மாணிக்க வாசகர் உற்ற ஆக்கையின் உருபொருள் அப்படின்னு பேசுறார். அங்கதான் இறைவனை நம்ம கண்டு தொழவே முடியும். இத்தகைய கிண்கணி சிலம்பு வீர கண்டாமணி என்கின்ற இந்த மூன்றும் அசையப்பட்ட காலம்தான் பேசுகின்ற காலமாக இருக்கும். அதுதான் பேசும் நாளாக இருக்கும். மற்ற நாள்களெல்லாம் பேசாத நாள்கள் தான். இதை தான் அப்பர் என்ன சொல்றாரு தேவாரத்தில், பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே. எது பேசுகின்ற நாள்? நான் எப்பொழுதெல்லாம் ராப்பகலற்ற இடத்தில் இருந்து கொண்டு பேசுகின்றோனோ பிரார்த்திக்கின்றேனோ அன்றைய நாள் மட்டும்தான் எனக்கு பேசுகின்ற நாள், அதாவது இறைவனோடு பேசுகின்ற நாள். எப்பொழுதெல்லாம் என்னால் ராப்பகலற்ற இடத்தில் இருக்க முடியவில்லையோ அந்த நாட்கள் எல்லாம் என்னால் பேசாது இருக்கின்ற நாட்கள் தான். அப்ப சதாகாலமும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு சனமும் நாம் ராப்பகலற்ற இடத்தில் இருந்து கொண்டிருந்தால் மட்டுமே இறைவனை நம்மால் காண முடியும். அப்ப இந்த பிரம்மஞான தவத்துல அதை பயிற்சி செய்யக்கூடிய ஞான சாதகர்கள் அவர்களுக்கு இறைவனுடைய கழல் பேசாத நாட்கள் கிடையாது. அவர்கள் இறந்து பிறவாதவர்கள் ஆதலால் அவர்களிடம் இறைவனுடைய கழல் எப்பயும் பேசிக்கிட்டே இருக்கும். இந்த ராப்பகலற்ற இடத்துல அப்படின்னு நம்ம என்ன சொல்றோம்னா, அது இருளும் ஒளியும் நம்ம ரெண்டு பொருள் எடுத்துக்கூடாது. அது இரவும் பகலும் சேர்ந்து இருக்கின்ற இடம், அதுதான் ராப்பகல். இப்ப மறப்பு இருக்கும், நினப்பு இருக்கும், அறிவு இருக்கும், அறியாம இருக்கும், கேவலம் இருக்கும், சகலம் இருக்கும், மறப்பு இருக்கும், அப்புறம் அறியாம இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் ரெண்டும் சேர்ந்து இருக்கின்ற ஒரு இடம்னு ஒன்று இருக்கு. அப்ப பிரம்மஞானிகளுக்கு இந்த பேரறிவு எப்போதும் அவர்களுக்குள் இருந்துகிட்டே இருக்கும். அந்த இடத்துல இருள் இல்லை, ஆனால் ஒளி இல்லை, ஒளி இல்லாமல் இருள் இல்லை. அப்ப இருள் என்பது அவித்தியை குறிக்கும், ஒளி என்பது ஞானத்தை குறிக்கும். இந்த இரண்டும் சமம் எப்பொழுது அடைகிறதோ இதை தனித்தனியாக விளங்காமல் ஒன்றுபட்டே நிற்கும். அதுதான் ராப்பகலற்ற இடம் என்று சொல்லக்கூடியது. இதனை மதிஸ்வரூபன் கூட நம்மளோட முன்னோர்கள் சொல்றாங்க. அது இரவும் அல்ல பகலும் அல்ல. இந்த இடம்தான் மனமும் மதியும் ஒன்றாக நிற்கக்கூடிய இடம். இந்த இடம்தான் இருவினை சொரூபமாகிய உடல் உயிர் இயக்கங்கள் சமமாக இருக்கக்கூடிய இடம். இந்த இருவினை ஒப்பு மலபரிபாகம் வாய்ந்த இடம் என்று சொல்லக்கூடியது இந்த இடம்தான், வேறு இடம் அல்ல. அப்ப இன்னொரு இடத்துல கந்தர் அலங்காரம் செய்யுள் 73ல அருணகிரிநாதர் சொல்றாங்க, போக்கும் வரவும் இரவும் பகலும் புறம்பு முள்ளும் வாக்கும் வடிவு முடிவும் இல்லாத ஒன்று வந்து வந்து தாக்கு மனோலயம் தானே தரும் என தன் வசத்தே ஆக்கும் அருமுகவா சொல்லொணாது இந்த ஆனந்தமே. எனக்கு போக்கும் இருக்கக்கூடாது, வரவும் இருக்கக்கூடாது, இரவும் இருக்கக்கூடாது, பகலும் இருக்கக்கூடாது, புறம்பு இருக்கக்கூடாது, முள்ளும் இருக்கக்கூடாது, வாக்கும் இருக்கக்கூடாது, வடிவு முடிவும் இருக்கக்கூடாது. இப்படி ஒன்றுமில்லாத நிலை வந்து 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 என்னை தாக்குகின்ற பொழுதுதான் என்னுடைய மனம் இல்லாது போய் ஒரு மனோலயம் எனக்கு சித்திக்கும். அதை என் வசம் நான் திரும்ப திரும்ப வச்சுக்கணும். அதை என் வசம் ஆக்கிக்கிறதுக்கு கொண்ட ஆற்றலை அருமுகவா ஆறுமுகனை எனக்கு கொடுப்பாயாக. அதுதான் எனக்கு சொல்ல முடியாத பேரு ஆனந்தத்தை இன்பத்தை எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்றார். திருமந்திரத்தில் நம்ம திருமூலர் ஐயா என்ன சொல்றாங்க, இவர் தான் ஆதி குலகுரு, நம்மளது குருகுல பரம்பரையுடைய ஆதி குலகுரு. ராப்பகலற்ற இடத்தே இருந்து பராக்கர் ஆனந்த தேன் பருகி ராப்பகல் அற்ற இறையடி இன்பத்து ராப்பகல் மாயை இரண்டும் இடத்தேனே. அப்ப அவரும் இந்த இரவு பகல் இடத்துல இருந்து நான் ஆனந்த தேன் பருகணும், பராக்கிற வேற எங்கேயும் அந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்காம நேராக என்னுடைய திருவடிகளை மட்டுமே நான் பார்த்துக்கிட்டு இருக்கணும். அப்படி பார்த்துட்டு இருக்கிறப்ப அந்த ராப்பகல் இடத்துல தான் அமுதமானது ஊறி வெளியே வரும். அதை நான் பார்க்கணும். நாம் வாழுகின்ற இந்த உலகில் இரவும் பகலும் மாறி மாறி வந்துகிட்டே தான் இருக்கு. இன்பம் இருக்கும், துன்பம் இருக்கும், பிறப்பு இருக்கும், இறப்பு, இதை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிற ஒரு விஷயம்தான். விழிப்பு மறப்பு, நினைப்பு மறப்பு, விழிப்பு தூக்கம், பற்று பற்று இல்லாம, உறவினில் பகைமை, உறவினில் உறவு, பகைமையில் உறவு, இப்படி மாறி மாறி எல்லாமே அஞ்ஞானங்களுடைய வெளிப்பாடுகளாக தான் இருக்கு. இதைத்தான் வள்ளல் பெருமான் ராப்பகல் இல்லா இடத்தே வெண்ணிலாவே நானும் இருக்கு எண்ணி வாடுகிறேன் வெண்ணிலாவேன்னு பாடுறார். அவருக்கு கூட ராப்பகல் இடத்துல இல்லையே, இருக்க முடியலையேங்கிற ஒரு வருத்தம் ஆழமாக இருக்கு. அப்ப இந்த இரவும் பண்ற இடத்துல யார் யாரெல்லாம் பேசுறாங்கன்னா அத்தனை பிரம்மஞானிகளும் அத்தனை சித்தர்களும் யோகிகளும் அத்தனை பேரும் இந்த ராப்பகல் இடத்தை பத்தி ரொம்ப முக்கியமா பேசுறாங்க. பட்டினத்தார் பேசியிருக்கார், பத்திரகிரியார் பேசுறார். தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். அப்ப தூங்காம தூங்குறது, தூங்காம இருக்கிறது பகல் நேரத்துல, தூங்குறது இரவு நேரத்துல. அப்ப பகலும் இரவு மற்ற இடம் எதை சொல்றாரு? தூங்காமல் தூங்குன்றதை சொல்றாரு. சுகம் பெறுவது எந்த காலம்னு பேசுறாரு. இந்த இடத்துல வெண்ணிலா என்பது நிலவு குறிக்கிறது. அப்ப இந்த இடத்துல தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எப்படி இருக்காருன்னா வெள்ளை நிறமுடைய சுத்தமான இடமாகிய அந்த இடத்துல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருக்கின்றார். அது கலவையே இல்லாத பரிபூரணமான அருள் நிறைந்த வெண்ணிலா அப்படின்னு சொல்றார். அப்ப வள்ளலாருடைய பாடல் நம்மளுக்கு இந்த இரவு பகலுடைய இடத்தை நம்ம மேலும் மேலும் எடுத்து காட்டுது. இருளும் ஒளியும் வந்த வகையை எண்ணி எண்ணியே இரவும் பகலும் மயங்கினேனை இனிது நன்னியே அருளும் பொருளும் கொடுத்து மயக்கம் நீக்கி காட்டியே அன்பால் என்னை வளர்க்கின்றாய் நல்ல அமுதம் ஊட்டியே.
அப்ப இரவும் பகலும் என்னை காத்து உள்ளிருக்கும் இறைவா, இறைவனே, எல்லா உலகம் புகழ என்னை மேல் ஏற்றும் இறைவனே, கரவு நினையாது எனக்கு மெய்மை காட்டும் துணைவனே, கழித்து எனையும் சன்மார்க்கத்தை நாட்டும் துணைவனே. அப்ப இரவும் பகலும் பத்தி இந்த பாடல்ல பாடுறார் வள்ளல் பெருமான். அப்ப தூக்கம் கெடுத்து சுகம் கொடுத்தான் எந்தனக்கே, ஆக்கமென ஓங்கும் பொன் அம்பலத்தான். ஏக்கமெல்லாம் நீங்கினேன், எண்ணம் நிரம்பினேன், பொன் வடிவம் தாங்கினேன் சத்தியமாகத்தான். இப்படிலாம் ராப்பகல் என்ற இடத்துல இருந்து நான் தவம் செய்து வந்த காரணத்தினால்தான் என்னுடைய துறக்கத்தை கெடுத்து சுகத்தை கெடுத்து அந்த ஓங்குகின்ற பொன் அம்பலத்தான் வந்து எனக்கு வந்து பொன் வடிவத்தை எனக்கு கொடுத்தான். அப்ப எப்பவுமே இரவும் பகலும் மற்ற இடத்துல இருந்துகிட்டு நீங்க திருவடிய தவத்தை, அந்த பிரம்மஞான தவத்தை செய்கின்ற பொழுது, அந்த சதா பிரம்மஞானத்தை பற்றி சிந்தித்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த ராப்பகல்ன்ற இடத்துல இருந்துகிட்டு நீங்க அப்படி பண்ணீங்கன்னா அப்ப என்ன ஆகும்? ராப்பகல் நாம் பேசும்போது என்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் அந்த இடத்துல உண்டாகும். எப்போதெல்லாம் மனமானது திருவடிகளுடைய மெய்ப்பொருள்களை கவனித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பதை தான் எப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோன் பாடுறார். இன்னொரு இடத்துல இரு திருவடிகளுடைய மெய்ப்பொருள்களும் ஒன்றுக்கொன்று இணங்கி இணக்கமாக இருந்தால்தான் ஞானம் உண்டாகுன்றார். இல்லைன்னா ஞானம் உண்டாகாது. ஆனா திருவடிகள் ஒழுங்காக இணங்காமல் இருப்பதை என்ன சொல்றாரு? நேரிழையர்னு சொல்றார். அப்ப திருவடிகளுடைய மெய்ப்பொருள்கள் இரண்டும் ஒன்றோடு ஒன்று இணங்கி இருக்கும் போதுதான் ஞானமே உண்டாகுது. அப்படி இல்லாம தனித்தனியே இருந்துச்சுன்னா ஞானம் இன்மை தான் இருக்கும். அதனால நம்ம துன்பப்பட நேரிடும். அதனால தான் சீச்சி இவையும் சிலவோ, இப்படி ஞானம்லாம் இருக்கிறது என்ன ஒரு கேவலம், சீச்சி போ போ அப்படிங்கிறார். இன்னொரு இடத்துல திருவடிகளுடைய மெய்ப்பொருள்கள் இணங்கி நிற்கின்ற இடத்தினுடைய பெருமைகளை நோக்கியும் அடிக்கடி பிரம்மஞான தவத்தை பயன்படுத்தியும் வெளியே உழவும் சிந்தனைகளால் தமக்குள்ளே ஞானம் கூடி வராமல் இருப்பதை தான் என்ன சொல்றாரு? விளையாடி இயேசும் இடம் ஏதோ, நீ விளையாடுறதுக்கு இதுவா நேரம், இதுவா இடம், நான் தவம் பண்ற நேரம் அல்லவா, தவம் பண்ணுகின்ற இடம் அல்லவா அப்படின்னு கேட்கிறார். ஞான ஒளிக்கலைகளால் தன் தேகத்தை பிரகாசமாக வைத்திருப்பவனும் சிவலோகமாகிய உயிரிருக்கும் கூட்டின் சிற்றம்பலத்தில் நடிப்பவனும் ஆகிய சிவத்திற்கு அன்பு நிறைந்த தன்னை தவிர வேறு யார்கள் இருக்கின்றார்கள் என்று இங்கே நாம் சிந்திக்க வேண்டும் என்பதை தான் என்ன சொல்றாரு? தேவன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார் யாமார் அப்படின்னு பாடுறார். என்னுடைய இரு மெய்ப்பாவைகள் தான் நீங்கள் இருவரும் இணக்கமாக நின்று வாழ வேண்டும் அப்படின்னு தன்னுடைய திருவடிகள் இருக்கக்கூடிய மெய்ப்பொருளை பார்த்து பாடுறார். ஏலோர் எம்பாவாய் என்று. திருவெம்பாவை இரண்டாவது பாடலுக்கு ஞான விளக்கம் முடிவு பெற்றது. நாளை மீண்டும் சந்திப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.